அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 31/3/2024 பங்குனி 18 ஞாயிற்றுக்கிழமை. இன்று காலையிலிருந்து இரவு நீங்கள் உறங்கும் வரை எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ, எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இப்போ நான் சொல்கிறத செய்கிறதுக்கு எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ ஒரு 10 நிமிடம், சரியாக 10 நிமிடத்தை கணக்கு வச்சுக்கோங்க. 10 நிமிடம் அமைதியாக ஒரு இடத்தில் அமருங்கள். அமைதியாக இருக்கணும். அந்த இடத்துல எந்த சத்தமும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அமைதியாக ஒரு இடத்துல அமரணும். அமைதியாக அமர்ந்து எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் கிழக்கு நோக்கி அமர்ந்து நீங்கள் 10 நிமிட நேரத்தை கடக்க வேண்டும். நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள், பிரார்த்தனை பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க, அப்படிலாம் நான் சொல்லலை. இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, அருமையான சஷ்டி திதி. இன்று இரவுக்குள்ள ஏதாவது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து, கண்களை மூடி அமரணும்லாம் சொல்லலை, அமர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தரையில் அமர்ந்தாலும் சரி, நாற்காலியில் அமர்ந்தாலும் சரி, 10 நிமிட நேரம் எந்த சத்தமும் இல்லாத ஒரு இடத்தில் அமர்ந்து எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் முயற்சி செய்யுங்க. அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. இன்று 10 நிமிட நேரம் உங்கள் மனதிற்கு, உங்கள் உடலுக்கு நீங்கள் ஓய்வு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அளப்பரிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மனசுக்கு உற்சாகம் இருக்கும். இந்த 10 நிமிடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்கள். இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த 10 நிமிஷத்தை நீங்கள் ஒதுக்குங்கன்னு சொல்லி கொடுங்க. எந்த நேரம் வேணால் சரி, ராகு காலம் யமகண்டெல்லாம் கணக்கு பார்க்காதீங்க. 10 நிமிஷ நேரம் இன்று ஒரு இடத்தில் உங்கள் மனதிற்கும் உடலுக்கும் ஓய்வு தந்து அமருங்கள். அதற்காக தூங்கிடக்கூடாது, சரிங்களா? விழிப்பு நிலையிலேயே ஓய்வு கொடுக்கணும். முயற்சி பண்ணுங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.